உத்தரப்பிரதேசத்தில் யார் அதிக தொகுதிகளை கைப்பற்றாங்களோ அவங்க தான் பெரும்பாலும் மத்தியில் ஆட்சியை பிடிப்பாங்க. இதுதான் தொடர்ச்சியாக 70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் நடந்து வந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயமாக இருக்குது. 2014 2019 எடுத்துக்கிட்டிங்கனாலும் பாஜக கிட்டத்தட்ட 60 தொகுதிகளுக்கு மேலே 2014 19 உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்க ஆட்சியில் மத்தியில் இருந்தாங்க. கடந்த 2 தேர்தல்களை விட இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த தேர்தலில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. 2014 2019 எதிர்கட்சிகள் கிட்ட ஓர் அணியில் அவங்க வந்து திரளவே இல்லை, தனித்தனியாக அவங்க வந்து போட்டி போட்டாங்க. காங்கிரஸ் தனித்து போட்டி போட்டாங்க. அதனால் பாஜகவை வீழ்த்த முடியல. இந்த முறை 2024 மோடி அவர்களையும் பாஜகவையும் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகள் 28 எதிர்கட்சிகள், நிறைய மாநில கட்சிகள், அப்புறம் தேசிய கட்சி காங்கிரஸோடு இணைந்து ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த தேர்தல் வந்து ஒரு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. இதில் உத்தரப்பிரதேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேசத்தில் 80 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. நிறைய பிரதமர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்தவங்களாக தான் இருந்திருக்கிறாங்க. வாரணாசியிலிருந்து தான் மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நேரு அவர்கள், ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி அவர்கள், அதுக்கப்புறமாக வாஜ்பாய் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பிரதமர்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க எல்லோருமே உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். 1-2 பேரை தவிர மற்றவர்கள் எல்லோருமே உத்தரப்பிரதேசத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்கள் தான் பிரதமர் ஆகி இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் ஒரு மிகப்பெரிய மாநிலம். கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு மாநிலம். அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி 403 இருக்குது. லோக்சபா சீட்ஸ் வந்து 80, ராஜ்யசபா சீட் வந்து 31. இதில் பொது தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63 தொகுதி, தனி தொகுதிகள் வந்து 17, ஒட்டுமொத்தமாக 80 தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் யூபியில் எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணி வந்து 62 இடங்களை பெற்றாங்க, கிட்டத்தட்ட 50% வாக்குகள். பிஎஸ்பி வந்து 10%, 10 சீட்டில் வென்றாங்க, 19% வாக்குகள். எஸ்பி வந்து 5 சீட்டு, 18% வாக்குகள். காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு இடம், ரேபரேலி, சோனியா காந்தி அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. அமேதியில் போட்டியிட்ட ராகுல் காந்தி அவர்களே தோல்வியை தான் தழுவினார் ஸ்மிருதி இரானி அவர்கள்கிட்ட. ஸோ இது இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இது 2019 நிலவரம். இப்போ கடந்த முறை வந்து பிஎஸ்பியும் எஸ்பியும் கூட்டணியில் இருந்தாங்க. பிஎஸ்பியும் எஸ்பியும் அப்படின்னா விசிகா பாமக மாதிரி அப்படின்னு சொல்லலாம், இல்லை திமுக அதிமுக மாதிரி சொல்லலாம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே கூட்டணியில் கடந்த முறை போட்டிக்கிட்டாங்க. ஆனால் அந்த அலைன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இந்த முறை எஸ்பிஐ அதுக்கப்புறமாக காங்கிரஸ் கூட்டணி வச்சு இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஜெல்லாகி அந்த கூட்டணி ஒர்க் ஆகுது அப்படின்னு நிறைய பேசு பொருளாகிட்டு இருக்க ஒரு கூட்டணியாக இருக்குது. ஸோ அதனால் அதை பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. இந்த முறை என்டிஏல பிஜேபி 74 இடங்களில் போட்டியிடுறாங்க. அப்னாத்தல் 2 இடமும் இன்னும் 2 கூட்டணி கட்சிகளுக்கு 2 2 இடங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எஸ்பி 62 இடங்கள்லையும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 17 இடத்துலையும் டிஎம்சி ஒரு இடத்துலையும் போட்டி போடுறாங்க. ஸோ இது வந்து 80. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மாநிலம். மோடி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல்னா ஒரு ஃபேக்டராக இருக்கிற மாதிரி உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் யோகி ஆதித்யநாத் ஃபேக்டர் வந்து ஒரு மிக முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. அவர் வந்து 5 ஆண்டுகள் முதலமைச்சராக ஆட்சி செஞ்சிட்டார். இரண்டாவது டேர்மில் அவர் வந்து இருக்கிறார். அவர் எம்பியாக இருந்தவர் தான். அவர் வந்து மாநில அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க, முதலமைச்சராகினாங்க. நிறைய அவர் வந்து நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நிறைய நல்ல பேர் மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புல்டோசர் அரசியல் நாம் அதை எதிர்க்கிறோம், அது வந்து தப்புன்னு சொல்கிறோம். ஆனாலும் கூட போலீஸை அவர் கையாண்ட விதம், ரவுடிகளை அடக்கின விதம், அதெல்லாம் மக்கள்கிட்ட வரவேற்பை பெற்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸில் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை விட யோகி ஆதித்யநாத் ஒரு மிக முக்கியமான ஃபேக்டராக இருக்கிறார். அக்னிவீர் திட்டம் அவங்களுக்கு வந்து எதிரான ஒரு இளைஞர்கள்கிட்ட இராணுவத்தில் 4 ஆண்டுகள் வேலை அப்படின்றது ஒரு நெகட்டிவ் இமேஜை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமாக வந்து ஜாட் இன மக்களினுடைய போராட்டம், விவசாயிகள் போராட்டம், ராஜ்புத்தினுடைய போராட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் கூட பாஜக உத்தரப்பிரதேசத்தில் அதீத இடங்களில் பெறக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இன்னும் இருக்குது. அவங்க நல்ல வாக்கு சதவீதம் வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல டஃப் ஃபைட்டு கொடுக்குற ரேஞ்சில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. அதாவது 50 இடம் இல்லை 50க்கு மேலே வெற்றி பெறுவதற்கான அதீத வாய்ப்புகள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு இன்னமும் கூட இருக்குது. அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி நல்லா ஜெல்லாகி ஒர்க் பண்ணுறாங்க. அகிலேஷ் யாதவ் நேரடியாக கனுஜ் தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அகிலேஷ் யாதவனுடைய வற்புறுத்தத்தின் பேரில் தான் ராகுல் காந்தி குடும்பத்திலிருந்து ஒருவராவது போட்டியிடணும்னு சொல்லி தான் வயநாட்டில் ஏற்கனவே ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். அவர் வந்து மீண்டும் வந்து அமேதியில் எப்பயுமே அவர் போட்டியிடுவார். அவர் ரேபரேலியில் போட்டியிடுகிறார். பிரியங்கா காந்தி போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவங்கள பிரச்சாரத்துக்கு தான் வச்சுருக்கிறாங்க. ஒருவேளை ராகுல் காந்தி 2 தொகுதிகளிலுமே வெற்றி பெறக்கூடும். ரேபரேலி அதுக்கப்புறமாக வயநாடு. அவர் வயநாட்டை வச்சுக்கிட்டு ரேபரேலியை ராஜினாமா செய்வார். அப்போ பை எலெக்ஷனில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல் வந்து அகிலேஷ் யாதவனுடைய மனைவி டிம்பிள் யாதவ் அவங்க போட்டியிடுற தொகுதி, அதில் கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாரணாசியில் மோடி அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த மாதிரி நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள் உத்தரப்பிரதேசத்தில் போட்டிடுறாங்க. 7 கட்டங்களாக அங்கே வந்து தேர்தல் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 80 சீட்டுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். நிறைய வேரியஸ் ஃபேக்டர்ஸை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். முஸ்லீம்களுடைய வாக்குகள் ஒரு மிக முக்கியமான ஃபேக்டராக இருக்கும். தலித் மக்களினுடைய வாக்குகள் அது எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது, அதில் அவங்க எந்த சைடு வாக்களிக்கிறாங்க. கடந்த முறை பிஎஸ்பி 20% ஓட்டை வாங்கினாங்க. சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படியே டிப்பாகி இருக்குது. ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வாக்களித்துட்டு வந்த தலித் மக்கள் யாருக்கு இப்போ வாக்களிக்க போகிறாங்க அப்படின்றது இதில் மிக முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிசி மக்கள் தான் 50% இருக்கிறாங்க. அதில் யாதவ்ஸ் வந்து 19%, பிராமின்ஸ் 10% இருக்காங்க, ஜாட் இன மக்கள் 5%, முஸ்லீம்ஸ் வந்து 20% இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக பட்டியலின மக்கள் 20% இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யூபியினுடைய பாப்புலேஷன் வைஸாக இருக்குது. இளைஞர்கள்கிட்ட அகிலேஷ் யாதவனுடைய பிரச்சாரம், வேலைவாய்ப்பின்மையை பற்றி அவர் நிறைய பேசுகிறார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிரப்பப்படாத அரசு வேலைகள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை, துருவ் ராத்தே அவருடைய யூடியூப் பிரச்சாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான அம்சங்களாக இருந்தாலும் கூட வாக்காளர்கள் எந்த மாதிரி வாக்களிக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ராமர் கோயில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஃபேக்டராக இருக்கும். மற்ற எந்த மாநிலங்களில் அது ஒரு பெரிய ஃபேக்டராக இல்லையோ இருக்கோ இல்லையோ, ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபேக்டராக இருக்கும். பொதுவாக நான் எப்பவுமே நினைப்பேன், ஒன்று நடக்கிற வரைக்கும் அதை பற்றி மக்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நடந்த பிறகு அது வந்து அதோட பெரிய இம்பேக்டாக இருக்காது அப்படின்னு நான் நினைப்பேன். உதாரணத்துக்கு ஒன்றை செய்வோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட அணி திரட்டுறது ரொம்ப சுலபமான விஷயம். அப்போ அணித்திரள் வந்து அதிகமாக இருக்கும். அதே செய்து முடித்த பிறகு அந்த அணித்திரள் எப்பயும் இருக்காது அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 25லேருந்து 30 இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனாலும் கூட 50%, அதாவது 50 இடங்களுக்கு மேலே 50 to 55 BJP ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கடந்த முறை 62 ஜெயித்தாங்க. அந்த 62லேருந்து எவ்வளவு இடங்கள் பிஜேபியை india alliance குறைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நேஷ்னல் டேலியில் அவங்களுக்கு வந்து குறையும். ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரிசல்ட்ஸ் வரும்போது தான். இப்போதைக்கு உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 24 to ஒரு 30 தொகுதி வரைக்கும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 48லேருந்து ஒரு 55 வரைக்கும் பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.